ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசிகள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து சொந்த தொழில் வந்து எப்பொழுது செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சொந்த தொழில் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே சொந்த தொழிலை செய்யணும், நம்மளும் வந்து ஒரு தொழிலதிபர் ஆகணும், நம்மளும் வந்து காசு பணத்தில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடையணும் அப்படிங்கிற எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து நம்மளுக்கு நல்ல தசாபுத்தி ஒத்துழைக்கணும். நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் வலுவாக இருக்க வேண்டும். அப்போ சொந்த தொழில் செய்கிறதுனால வந்து சில பேர் வந்து வாழ்க்கையில் முன்னேறுறாங்க. நிறைய பேர் வந்து சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு அடகு வச்சு, சம்சாரம் காலத்தில் இருக்க தாலி செயின்லேருந்து உள்பட தங்க நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சு அதில் வந்து நம்மளுக்கு நஷ்டத்தை ஏற்பட்டு மறுபடியும் வந்து அசிங்கப்பட்டு குன் குன்னி போய் நிற்பாங்க. வேறு வழியே இல்லையே, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு வேலை ஒரு வேலைக்கு போகலாமான்னு கேட்டிங்கன்னா அது கூட மனசு வராது. ஏன்னா சொந்த தொழில் அப்படிங்கிறது அப்படியே சும்மா கார்லேயும் பைக்லேயும் அப்படி ஜாலியாக போயிட்டு வந்துட்டு இன்னொருத்தர் போய் அடிமையாக வேலை செய்யணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அப்போ முதல்ல வந்து நீங்கள் யோசிச்சு செய்யலாம். நல்ல திசா புத்தி ஓடுதா, எப்படி இருந்தாலும் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல யோசிச்சு செஞ்சால் மட்டும் ஜெயி ஜெயிக்க முடியும். சரி, எப்போ எப்போல்லாம் வந்து இந்த சொந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவங்க வீட் உங்கள் வீட்டில் யாருக்காவது வந்து அஷ்டம சனி அல்லது ஏழரை சனி நடக்கும் காலங்களில் நீங்கள் சொந்த தொழில் ஆசை உங்களுக்கு அதிகமாக வரும். அந்த நேரங்களில் வந்து சுற்றி இருக்கிற நண்பர்கள் யாராவது வந்து டேய் மாப்பிள்ளை, டேய் தம்பி, அந்த தொழில் பண்ணலாம்டா, அதில் லாபம் அவ்வளோ வந்துச்சு இவ்வளோ வந்துச்சு, அதை அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு ஒரு ஆசையை தூண்டுவாங்க. அதை நீங்கள் நம்பி நீங்கள் ஆற்றுல இறங்கக்கூடாது. இது முதல் பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்கு வந்து முதல்ல வந்து சொந்த தொழில் தொழில் செய்யறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அது பத்தாம் இடத்தோடு கிரகங்கள் தொடர்பு தொடர்பு இருக்குது. அந்த பத்தாம் இடத்து அதிபதி வந்து கெட்டு போகாமல் இருக்கிறாரா, ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்படாமல் இருக்கிறாரா, முதல்ல அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கிறாரா, ரெண்டாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கிறாரா, லக்னாதிபதி சம்மந்தப்பட்டிருக்கிறான்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தொழில் செய்யலாமா வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு நஷ்டம் வராது. இதே வந்து பத்தாம் இடத்தில் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து பன்னெண்டாம் அதிபதி இருந்தாலும் சரி, பன்னெண்டாம் அதிபதி இருந்தால் கூட நீங்கள் ஒரு தொழிலை வந்து நீங்கள் ரன் பண்ணிக்கலாம், ஒரு ஓரளவு பெருசாக உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்காது. ஆனால் ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட அதிபதிகள் பத்தாம் இடத்துல இருந்து திசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து நீங்கள் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யவே கூடாது. ஒருவருக்கு வந்து ஒரு சுக்கிரதசை நடக்குதுன்னு வைங்களேன், சுக்கிரதசை நடக்குது, சுக்கிரன் வந்து உங்களுக்கு இந்த உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்து திசாபுத்தி நடந்தால் நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடாது. திசை நடத்தும் கிரகம் வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து ஆறு எட்டுல இருந்து திசை நடத்தக்கூடாது. சரி, திசை நடக்குது, திசை வந்து யோகமாக இருக்குது, புக்தி வந்து ஆறு எட்டாக வருது அப்படின்னாலே பிரச்சனை வந்துடும்.
அப்போ ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு திசா புத்தி நடந்தாலும் சரி, திசை நடந்தாலும் சரி, புத்தி நடந்தாலும் சரி, அந்த காலகட்டங்களில் தொழில மைனஸ் வரும். நம்ம மைனஸ் வராமல் இருக்க செஞ்சிருக்கிறவங்களுக்கு மைனஸ் வந்தால் என்ன பண்ண முடியும்? அந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த இப்போ திசை வந்து ஒரு பத்து வருஷம் திசை அப்படிங்கும்போது அந்த புக்தி வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் உள்ளே வரும். அந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் கடன் வாங்குற விஷயத்தையும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளணும். அவ்வளோதான். தொழில் செய்யணுங்கிற ஆசை உருவாகுது, புதுசாக செய்ய போகிறோம், கண்டிப்பாக செய்யாமல் அடுத்த புக்தியில் செய்வது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து சொல்கிறேன் கேட்டுங்க, ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து நீங்கள் சொந்த தொழில் செய்யணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட ஆசைப்படக்கூடாது. ஏன்னா அது கண்டிப்பாக முதல்ல வந்து நல்லா போனாலும் கடைசியில் வந்து மைனஸில் நிற்கும். சரிங்களா? அடுத்து வந்து குரு தசை குரு புக்தி ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக தொழில் சொந்த தொழில் செய்கிற அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக லாஸ் வரும், கடன் வரும். அப்போ நீங்கள் வந்து குரு தசை குரு புத்தி நடக்கும் காலங்களில் வந்து சொந்த தொழில் போயிட்டு இருக்குது, பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா புக்தி தசைகள் வரும்பொழுது வந்து நீங்கள் அந்த புக்தி வரும் காலங்களில் வந்து பெரிய அளவுக்கு அதில் வந்து முதலீடு போடாமல் இருக்கிறத அப்படியே நகட்டி கொண்டு போகிறது சிறப்பு. சரி, திசையே வந்துட்டு என்ன பண்ணுறது? குழந்தை கையில் வந்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு கார்டியனாக இருந்து அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பாருங்கள். வேறு வழி கிடையாது, அதான் செஞ்சு ஆகணும். அப்படி இல்லை நீங்கள் தான் பண்ணுவேன்னு சொல்லி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அதில் வந்து அந்த திசை முடிகிறக்குள்ளே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லாஸ் கொண்டு கொடுத்துரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்டு திசாபுத்தி நடந்தாலும் நீங்கள் வந்து சொந்த தொழில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல்ல வந்து மாரகாதிபதி திசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு வச்சு நம்ம எதுவும் பணம் வாங்கி சொந்த தொழில் செய்யக்கூடாது. பாதகாதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எவரையும் நம்பக்கூடாது. சொந்த தொழிலில் வந்து பாதகாதிபதி சம்பந்தப்பட்டுட்டார் அப்படின்னா அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் மாமன் மச்சான் உறவினர்கள் நண்பர்கள் யாரையுமே நம்பாமல் நீங்கள் சொந்த தொழிலை வந்து நீங்கள் சரியாக உங்களால் செய்ய முடியும்னா நீங்கள் அந்த தொழிலை வந்து கண் கண்டினியூ பண்ணலாம். இல்லை இப்போ தான் தசாபுத்தி ஆரம்பிக்குது, நான் இப்போ தான் திசை இப்போ தான் வந்து நான் வந்து தசாபுத்தி ஆரம்பித்து சொந்த தொழில் பண்ண போகிறேன்னாச்சுன்னா பாதகாதிபதி திசையாக இருந்தால் பாதகத்தோடு அந்த திசை அந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து அந்த திசையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்று நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க, அல்ல உங்களை இருக்கிறவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். ஏன்னா பாதகம் அப்படிங்கிறது முதல்ல வந்து கொட்டி கொடுக்கும். அப்போ வந்து ஜோசியக்கார்ட்ட போய் நீங்கள் கேட்குறீங்க, இப்போ இந்த தசாபுத்தியில் உங்கள் தசாபுத்தியில் வந்து ஒரு சொந்த தொழில் பண்ணலாமான்னு கேட்பீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ வேண்டாம் பாதகமாக இருக்குது வேண்டாமாங்க. ஆனால் வருமானம் அப்படிங்கிறது வந்து அந்த பாதகத்தையும் தாண்டி வந்து ஐநூறுரூவா வர இடத்துல வந்து ஐயாயிரம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்னடா இவன் ஜோசியம் பார்க்குறான், இதெல்லாம் பொய் அப்படிங்கிற மனநிலைக்கு உருவாக்கி உங்களை வந்து மறுபடியும் சுற்றி இருக்கிற நண்பர்கள் உங்களோட உறவுகளை நம்ப வச்சு அது மூலமாக அவங்கள உள்ளே கொண்டு வந்து அதுக்கப்புறம் வைக்கும் பாருங்க ஆப்பு, வச்ச ஆப்பை எடுக்கவே முடியாது, அந்தளவுக்கு வச்சு விட்டு போயிடும். ஏன்னா பாதகாதிபதி முதல்ல கொடுத்தார், கடைசியில் திசை முடியும் போ முடிஞ்சு போகிறதுக்குள்ளே வந்து இருக்கிற பூதா பிடுங்கி ஜீரோவில் பண்ணி வச்சுட்டு ஜீரோவில் போனாலும் பரவாயில்ல மறுபடியும் ஒரு மைனஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுவார்.
அது பாதகம். அப்போ சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா அந்த காலகட்டங்களில் வந்து முதல்ல வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் அஷ்டமச்சனி ஏழச்சனி யாருக்குமே இருக்கக்கூடாது. உங்களுக்கும் அஷ்டமச்சனி ஏழச்சனி சம்மந்தப்பட்ட விஷயம் வரக்கூடாது. சரி, இப்போ ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு அஷ்டமச்சனி உங்களுக்கே வரப்போகுது. அப்போ அந்த அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு தொழிலில் வந்து உங்களுக்கு லாஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ சம்பாதிச்சது, இப்போ ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சிருந்த காசு, அது போக ரெண்டு வருஷம் சம்பாதிக்கிற பொருள் எல்லாமே அஷ்டமச்சனியில் நஷ்டமாக போகுது அப்படின்னா அஷ்டமச்சனி கடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சொந்த தொழில் சொந்த தொழில் ஆரம்பிக்கணும். அதுதான் சிறப்பு. ஆனால் எவ்வளோ தான் நாங்கள் வந்து வாய் வழியாக கற்று கற்று கற்றுனாலும் நீங்கள் கேட்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை அப்படிங்கிறக்காக அந்த இந்த வீடியோ போடணும்னு தோணுச்சு, நான் சொன்னேன். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டாம் அதிபதி தசாபதி நடக்கும்போது காலங்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னா திடீர் திடீர்னு ஒரு பொருளாதார உயர்வு வரும், உச்சத்தை நோக்கி நகர முடியும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு அந்த எட்டாம் இடம் லாபமாக வரும். ஆனால் ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபதி நடக்கும்போது வந்து நீங்கள் சொந்த தொழில் செய்றீங்க அப்படின்னாச்சுன்னா கடன் வாங்கி சேர உள்ள சூழல் உருவாகும். ஆறாம் ஆறாம் இடத்து அதிபதி வந்து பலமாக இருந்தால் நீங்கள் வந்து அந்த தொழில் அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் செய்யும்போது என்ன ஆகுனா கண்டிப்பாக கடன் வரும், கண்டிப்பாக கடன் வரும். ஆறாம் அதிபதி நீசமாக இருக்கிறாரு. தொழில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தான் செஞ்சாலும் அதில் வந்து அந்த தொழில் ஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து மிச்சம் இருக்காது. அப்போ ஆறு எட்டு பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருந்தால் சொந்த தொழில் செய்யக்கூடாது. திசை நடத்து கிரகம் வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு சஷ்டாசகமாக இருக்குது அப்படின்னாலும் திசாபத்தி நடக்கக்கூடாது. அந்த காலத்தில் சொந்த தொழில் செய்யக்கூடாது. ஒரு திசை நடக்குது, இன்னொரு புக்தி வந்து ஆறு எட்டாக வருது, அந்த மாதிரி காலகட்டத்திலே வந்து நீங்கள் பெரிய அளவுக்கு முதல் தொழில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா பெரிய அளவு முதல் போடக்கூடாது. ரொம்ப கண்ணும் கருத்துமா பார்க்கணும். ஏன்னா ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு திசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து உங்களுடைய பணம் வந்து பறி போகிற பறி போக போகுதுன்னு அர்த்தம். நண்பர்களாக இருக்கலாம், சொந்த பந்தங்களால் இருக்கலாம், உங்களுடைய கவனக்குறைவால் இருக்கலாம், எந்த ரூபத்திலாவது உங்களுக்கு அந்த ரூபத்தில் வந்து அந்த பணம் அப்படிங்கிறது உங்களை விட்டு கையை விட்டு வெளியே போயிடும். அப்போ நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து முயற்சி எடுத்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. உதாரணமாக ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி நடக்குதுன்னு வைங்களாம். ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி நடக்குது, நீங்கள் வந்து அந்த காலகட்டங்களை வந்து ஆறாம் ஒன்பதாம் அதிபதி திசை நடக்குது, ஆறாம் அதிபதி புக்தி உள்ளே வரும் காலங்களில் வந்து கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட போய் நின்னா கூட உங்களுக்கு வந்து அங்கே கோவிலில் வந்து சண்டை வரும். ஒன்பதாம் இடங்கிறது கோவில், ஆறாம் இடங்கிறது பிரச்சனை. ஒன்பதாம் அதிபதி திசை நடக்குது, கோவிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கு நம்ம அதிகமாக போவோம். ஆனால் ஆறாம் அதிபதி புக்தி உள்ளே வந்துட்டு அந்த ஒரு வருஷ காலகட்டங்களில் கோவிலில் போனாலே உங்களுக்கு சண்டை வரும். கோவிலுக்கு உள்ளே போய் நின்னாலே உடம்புல ஒரு வித டென்ஷன் ஏற்படும். அடுத்தவங்க பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்மளை அறியாமலே வாய் விட்டு சண்டை போட்டு வந்துக்கிட்டே இருப்போம். அப்போ தசா புத்தி வந்து கரெக்டாக எவ்வளோ முடிவு பண்ணி பார்த்தீங்களா? அப்போ இதே அமைப்பு வந்து தொழிலில் இருந்தால் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். தொழிலில் வந்து இந்த அமைப்பு இருக்கும்போது என்ன ஆகும்? ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்கும். அவங்க பண்ணுற வேலைகள் நமக்கு எரிச்சலை கலப்போம். எரிச்சலை கலப்போம், நம்ம திட்டுவோம், திட்டினவனே வேலையை போட்டு போவான். அப்படி இல்லைன்னா திட்டான்னு சொல்லி நம்மளுக்கு பொருள் அவனே சேதாரம் பண்ணுவான். இது போல விஷயம் தான் நடக்கும். அப்போ ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து நீங்கள் சொந்த தொழில் செய்ய வேண்டாம். அஷ்டமச்சனி ஏழச்சனி நடக்கும் காலங்களில் வந்து சொந்த தொழில் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டுக்குள்ளே யாருக்காவது அஷ்டமச்சனி நடக்குது, நீங்கள்லாம் கூட்டு குடும்பமாக தான் இருந்துட்டீங்க அப்படின்னாலும் அந்த அஷ்டமச்சனி ஏழச்சனியின் தாக்கம் வந்து கண்டிப்பாக உங்களையும் பாதிக்கும்.
அப்போ எப்போ சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா இரண்டாம் அதிபதி தசா புத்தி, நாலாம் அதிபதி தசா புத்தி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் அதிபதி தசா புத்தி, பதினோராம் அதிபதி தசா புத்தி, லக்னாதிபதி தசா புத்தி, அந்த லக்னாதிபதி வந்து ஆறு சம்மந்தப்படாமல் இருக்கணும். இந்த மாதிரி தசா புத்திகளில் வந்து அது யோகமாக இருக்குது, குருவின் பார்வையில் இருக்குது, சிறப்பாக இருக்குது, ராஜ யோகாதிபதியோடு இருக்கிறாங்க அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த தொழிலை கையில் எடுக்கும்போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.